ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவகர நரர்களே போற்றி. மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். மகர ராசி அனைவர்களுக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நல்லா இருக்குங்க. பொங்கலை முன்னிட்டு ராசியில் நான்கு வகை கூட்டணி, சதுர்கிரக கூட்டணி இருக்குது. செவ்வாய் உச்சமாக இருக்கிறாரு, சுக்கிரன் புதன் ஸ்தானபலம் பெற்றிருக்கிறாங்க, சூரியன் இருக்கிறாரு. சூ சூரியன் பகமை பெற்றாலுமே தான் வீட்டுக்கு மறைஞ்சு இருக்கிறாரு. மகரத்தில் சூரியன் எட்டு கூடியவன் ராசியில் இருக்கிறதுனால கொஞ்சம் உடல்நலத்தை பார்த்துக்கோங்க. அப்பா தாத்தா இவங்ககிட்ட கொஞ்சம் அனுசரித்து போங்க. அப்பா மகன் உறவில் கொஞ்சம் பேணிகாருங்க. மற்றபடி செவ்வாய் சுக்கிரன் புதன் இருக்குது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் நாலு பதினொன்று கூடையவன், சுக்கிரன் அஞ்சு பத்து, புதன் ஆறு பதினொன்று. இந்த கூட்டணி நல்லாயிருக்கும். சூரியன் தான் கொஞ்சம் காம்ப்ளிகேஷனாக இருக்கிறாரு, மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. சரியா நேர்களே, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன் மகா சுக்கிர பயிற்சின்னு. நிறைய நேரம் பார்த்துதாங்க, அதில் கமெண்ட் பாக்ஸில் கேள்வி கேட்டாங்க, பதில் சொன்னேன். இந்த வீடியோ பதிவில் உங்கள் ராசிநாதன் வந்து பயிற்சி ஆறாரு. பயிற்சினா நட்சத்திர பயிற்சி. இந்த வீடியோ தலைப்பை அப்படி தான் போடுவேன். சனி பகவான் பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுன்னு தான் போடுவேன். பட் நட்சத்திர பயிற்சி, அவர் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து உத்திரட்டாதி சுயசாரத்துக்கு போகிறாரு. ஜனவரி இருபது ஜனவரி இருபது அவர் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு போகிறாரு. கிட்டத்தட்ட இந்த வருஷம் முழுக்க உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் தான் இருக்கிறாரு. முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் தன்னோட சுயசாரத்தில் தான் போகிறாரு. ஒரு கிரகம் சுயசாரத்தில் போகும்போது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். எப்படின்னா, இப்போ நம்ம வந்து நம்ம வண்டியை ஓட்டினோம்னா இவ்வளோ ஃப்ரீயாக இருப்போம். வாடகை வண்டி அடுத்தவங்க வண்டியை ஓட்டினோம்னா கொஞ்சம் கூச்சமாக இருப்போம், தயக்கமாக இருப்போம். நம்ம வண்டியை ஓட்டுறோம்னா நம்ம கொஞ்சம் இயல்பாக இருப்போம், ஃப்ரீயாக இருப்போம். நம்ம நினைப்புக்கு ஏற்ற மாதிரி வண்டியை ஓட்டுவோம். அதுபோல் நம்ம வீட்டில் நம்ம இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா இருப்போம். சரி, இது என்னுடைய வீடு, என்னோடய சொந்த வீடு, நான் இருக்கிறேன் அப்படின்னு ஒரு சந்தோஷமான மனநிலையில் தான் இருப்போம். அதே மனநிலை தான் சனி பகவான் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிக்கிறாரு. இவ்வளோ நாள் பூரட்டாதியில் இருந்தார். ராசிக்கு மூணு பன்னெண்டு கூடிய நட்சத்திரத்தில் இருந்தாருன்னா கொஞ்சம் செலவு இருந்திருக்கும், ஆள் சோர்ந்து போயிருப்பீங்க. புரட்டாதி நட்சத்திரங்கிறது குரு நட்சத்திரம் தான். கொஞ்சம் பொருளாதார நிலை இருந்தாலுமே கொஞ்சம் ஆள் த தளண்டு போயிருப்பீங்க, அசதி அசதியாக இருந்திருப்பீங்க, சோர்வு இருந்திருக்கும், அலைச்சல் இருந்திருக்கும், தூரதேச பயணம் இருந்திருக்கும், தேக ஆரோக்கிய பிரச்சனை இருக்கும், ஒரு இடத்துல நிலை இல்லாமல் அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சு போயிருப்பீங்க, இதனால் தூக்கம் கெட்டு போயிருக்கும். சரியா நேயர்களே, சில பேருக்கு இரவில் அண்டையத்துக்கு தூங்கியிருப்பீங்க, அதனால் உடல்நல பாதிக்கப்பட்டிருக்கும். இதெல்லாம் நடந்திருக்கும். சரியா? ஏன்னா குரு வேறு சாரம் கொடுத்த வேறு ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. ஆறாம் இடத்துல குரு இருந்தாலே அழுத்தம் தான், உடல் ஆரோக்கிய பிரச்சனை இருக்கும். மகர ராசி நேயர்களுக்கு குறிப்பாக ஒரு அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு கொஞ்சம் அழுத்தம் இருந்திருக்கும். சரியா நேயர்களே, குறிப்பாக வயிற்று உபாதைகள், அப்புறம் வந்து சிறுநீரக பிரச்சனைகள், யூரின் போகிறதுல பிரச்சனைகள், இதெல்லாம் கொஞ்சம் இருந்திருக்கும். ஏன்னா அடிவயிறு அடிவயிறு கீழே உள்ள பிரச்சனைகள்லாம் சனியும் குரு பகவானும் செய்வாங்க. ஸோ அந்த காம்ப்ளிகேஷன்லாம் இருந்திருக்கும். சில பேருக்கு கால் வலி, மூட்டு வலி, பாதம், சரியா, இதெல்லாம் இருந்திருக்கும். உடல்நல பிரச்சனைகள் இருந்திருக்கும். இனிமேல் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சரியாகும். ஏன்னா குரு வீட்டில் குரு சாரத்தில் சனி பகவான் இவ்வளவு நாள் இருந்தார். பூரட்டாதி நாலாம் பாதத்தில் இருந்தார். அதுலேருந்து கொஞ்சம் வக்கரமாகி பின்னாடி வந்தார். அப்புறம் இப்போ வந்து முன்னோக்கி போகிறாரு. அவர் முன்னோக்கி போகிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அப்படியே போனாலும் பங்குனி மாதம் அஸ்தமனம் அடைவார். சூரியன் அங்கே போயிடுவார். பங்குனி மாதம் வந்து ராசிக்கு மூணாம் இடத்துக்கு போய் சனி பகவான் அஸ்தமனப்படுத்துவார். அஸ்தமனப்படுத்தும் போது கொஞ்சம் இளைய சகோதர விஷயத்தில் சில பிரச்சனைகள் வரும், குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பங்குனி மாதத்துக்கு இன்னும் நாள் இருக்குது, கிட்டத்தட்ட இன்னும் ரெண்டு மாதம் இருக்குது. தை இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. தை இன்றைக்கி வந்து மூணு மூணாம் தேதி தான். ஸோ தை முடியணும், மாசி முடியணும், பங்குனி மாதம் அப்புறம் பார்த்துக்குருவோம். இருப்பினும் ஒரு ஜோதிடர் என்ற முறையில் நான் கொஞ்சம் முன்கூட்டியே சில கருத்துக்களை சொல்லுவேன். இந்த வீடியோவில் வந்து சனி பகவான் சுயசாரம் எடுக்கிறாரு, பெயர்ச்சியாகி சுயசாரத்துக்கு போகிறாரு. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுது. மகர ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கிறாரு. மூணாம் இடத்துல இருக்க சனி பகவான் நல்ல பலன்களை கொடுப்பாருங்க. பொதுவாக மூணாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் வந்து உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பாரு, தன்னம்பிக்கை கொடுப்பாரு. எதுலேயும் ஃபோர்ஸாக இருப்பீங்க, எந்த ஒரு காரியத்திலும் முனப்பாக இருப்பீங்க. வெற்றி ஒன்று தான் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் இனிமேல். சரியா? ஜெயம் ஜெயம், வெற்றி ஒன்றே உங்கள் லட்சியம். நல்ல எஃபெக்ட் போடுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சனி பகவான் வந்து மகர ராசிக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். அவரோட ஆட்சி வீடு சுயசாரத்தில் போகிறதுனால எடுக்கும் காரியத்தில் முயற்சி இருக்கும், விடாமுயற்சி இருக்கும், கடின உழைப்பு இருக்கும். சோம்பேறியாக இருக்கக்கூடாது. அழுதுகிட்டு இருந்தாலும் உழு உழுதுட்டு இருக்கிற மாதிரி எந்த ஒரு காரியத்தையும் தள்ளி போடாதீங்க. அதுபோல் சனி பகவான் பிடிச்சது என்னென்னா, அவர் சோம்பேறிக்கிட்ட வரவே மாட்டார். யார் சோம்பேறியாக வேலையில் தள்ளி போடுறாங்களோ அவங்களுக்கு வந்து நல்ல பலன்களே கொடுக்க மாட்டார். ஏதோ ஒரு காரியம் பண்ணணும். நீங்கள் எந்த காரியம் பண்ணாலும் சரி, சரியா, டிஸ்ட்ரிக்ட் கலெக்டராக இருந்தாலும் சரி, இல்லைனா அவருக்கு பிஏவாக இருந்தாலும் சரி, வேலையை கரெக்டாக பண்ணணும். சரியா? நான் வேலையை பார்ப்பேன்ப்பா, பலனை எதிர்பார்க்க மாட்டேன், கடமையை செய்வேன், பலனை எதிர்பார்க்க மாட்டேன்னு இருந்தீங்கன்னா சனி பகவான் வாரி வழங்குவார். மூணாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் நல்லா பண்ணுவார். புத்திசாலித்தனமாக இருப்பீங்க, பகுத்தறிவு இருக்கும், தர்க்க ரீதியான சிந்தனைகள் இருக்கும், ஷார்ப்பாக இருப்பீங்க, இன்டெலிஜென்ட்டாக இருப்பீங்க. சரியா? எந்த ஒரு விஷயத்தையும் நல்லா ஆலோசனை பண்ணி தீர்க்கமாக செய்வீங்க. தீர்க்கமாக செஞ்சிட்டிங்கன்னா அதில் வந்து ஃபெயிலியரே இருக்காது. எஃபெக்ட் என்ன சொல்லுவாங்க, பின்னடைவே இருக்காது. வெற்றி வெற்றி வெற்றி, முன் வைத்த காலம் பின் வைக்க வேண்டாம், அப்படியே நீங்கள் போய்கிட்டே இருக்கலாம். இந்த காலகட்டம் மகர ராசிக்கு நல்லா பார்க்கப்படுகிறது. அதுபோல் குரு வந்து ஜூன் முப்பத்தொன்னாந்தேதி பயிற்சி ஆட்டார் வச்சுக்கோங்களேன், நல்ல விதமாக பார்க்கப்படுது. ஜூன் மாதம் பயிற்சி ஆவார் குரு பகவான். சரியா? ஜூன் அவர் எப்போ பயிற்சி ஆறாரு? ஜூன் ரெண்டாம் தேதி, சாரி ஜூன் ரெண்டு குரு பயிற்சி ஆறார். கடகத்துக்கு வந்தாரு, நல்லா நல்லாயிருக்கும். சரியா? வீடு கொடுத்தவன் உச்சமாயிட்டாருன்னா சனி பகவான் வந்து நல்லா இருக்கும், குரு பார்வைக்கு வருவார். ஸோ இப்போயே உங்களுக்கு வந்து முகாந்திரம் ஆயிரும். சரியா? உங்கள் ராசிநாதனும் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. ராசிநாதனுக்கு வீடு கொடுத்தவனும் உச்சம் அடையும் போது உச்சன் வீட்டில் இருக்கிற சனி பகவான் நல்ல பலன்களை கொடுப்பார். ஒன்று ரெண்டு கூடையவன். நீங்கள் நல்லா இருப்பீங்க, செயலாலும் சிந்தனை நல்லா இருப்பீங்க. நாள்பட்ட வியாதி நிறைய கம்ப்ளைண்ட்டில் இருக்கிறவங்களாம் எந்திரிச்சு உட்காந்துக்குருவீங்க. அதுபோக வந்து குடும்பத்தில் சந்தோஷமாக இருப்பீங்க, இணப்ப இணக்கமாக இருப்பீங்க, பழக்க வழக்கம் நல்லா இருக்கும், பன்னெண்டு ஜாலியாக இருப்பீங்க. பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். சரியா? பணப்புழக்கம் மிகச்சிறப்பாக இருக்கும். அடுத்து ரேவதி நட்சத்திரத்துக்கு போவார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் நல்லா இருக்குங்க. ரேவதி நட்சத்திரத்தில் போகும்போது சூப்பராக இருப்பார். ரேவதி வந்து புதனுடைய நட்சத்திரம். புதன் நட்சத்திரத்தில் அவர் மூணாம் இடத்துல போகும்போது ஆள் கபடியாக இருப்பீங்க. அடி கொடுத்தாலும் பிடி கொடுக்க மாட்டீங்க. ஆயக்கலை அறுபத்தி நாலையும் கரைச்சி குடிச்சிருவீங்க. நல்லா இருக்கும். கலை சம்மந்தப்பட்டவங்க நல்லா இருக்கும். புதன் வந்து ஒரு விகடமான கிரகம். விகடம், புதனாலே விகடன்னு அர்த்தம். சரியா? ரொம்ப நல்லா இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சனி பகவான் போகும்போது சூப்பராக இருக்கும். அந்நேரம் குரு பார்வைக்கு வருவார். அற்புதமாக இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வந்து உங்களுக்கு மெகா அற்பையாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். இந்த சனி திசையில் புதன் புத்தி நடக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுபோக புதன் திசையில் சனி புத்தி நடக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து அந்த தசா புத்திக்கு ஏற்ற மாதிரி பலன்களை வந்து சனி பகவான் வாரி வழங்குவார். மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பொறுமையாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில். குறிப்பாக இந்த சனி திசை நடக்கும்.
உத்தராடம் அவிட்டம் திருவோணத்தில் பிறந்தவங்களுக்கு சனி திசை நடக்கும். சனி திசை நடக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். சுயசாரத்தில் போகும்போது நல்லாயிருக்கும். வர்க்கம் சிம்மம் தான் எடுப்பார். அதனால என்ன, அரசாங்க தொழில்கள் நல்லாயிருக்கும், அரசாங்க டீலிங் நல்லாயிருக்கும். என்ன ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா, அப்பா கூட கொஞ்சம் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். அதை மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க. நீங்கள் மகனாக இருந்தீங்கன்னா அப்பா கிட்ட அனுசரித்து போங்க. நீங்கள் தகப்பனாக இருந்தீங்கன்னா உங்கள் பிள்ளைகிட்ட அனுசரித்து போங்க. குறிப்பாக ஆண் பிள்ளைக்கு தான் பிரச்சனை வரும். நீங்கள் ஒரு தகப்பன், உங்களுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது, உங்கள் மகனுக்கு ஒரு பதினஞ்சு வயசு ஆகுது வச்சுக்கோங்களேன். அவன் பத்தாம் கிளாஸ் படிப்பான், கொஞ்சம் மக்கர் பண்ணுவான். நீங்கள் அவனை கொஞ்சம் அனுசரித்து தட்டி கொடுத்து போங்க. ஸோ இந்த அப்பன் மகன் உறவுல தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். மற்றபடி ஆள் தனிப்பட்ட முறையில் நல்லா இருப்பீங்க, திறமையாக இருப்பீங்க, நல்ல எந்த ஒரு விஷயத்தையும் மனசுக்குள்ளே வச்சுக்கிறவங்க, ரகசிய காப்பாளனாக இருப்பீங்க, பகுப்பாய்ப்பு இருக்கும், எந்த ஒரு திட்டத்தையும் திட்டமிட்டு பிளான் பண்ணி செய்வீங்க. பண வரவு தாராளமாக இருக்கும். ஃபினான்ஸ் விஷயம் நிலையாக இருக்கும். அதாவது ஃபினான்ஸ்னு என்ன, பொருளாதார நிலை, அது ஸ்டெபிளாக இருக்கும். சில பேர் என்னென்னா லிக்விட் கேஸாக வச்சுருப்பாங்க, அப்படியே வரும் போயிடும். சரியா, படம் வந்தோடனே காணாமல் போயிடும். அந்தளவுக்கு வீட்டில் செலவு இருக்கும். இனிமேல் அப்படி இருக்காது. செலவு வந்து குறைக்கப்படும், சேமிப்பு அதிகப்படுத்தப்படும். ஸோ நல்ல நிலையான ஒரு பொருளாதார நிலைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. ஃபினான்ஷியல் பொசிஷன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அது குறிப்பாக இந்த தொழில் பண்ணுறவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்குலாம் இந்த காலகட்டமாக நல்லாயிருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து சுய உழைப்பு நல்லாயிருக்கும். செல்ஃபாக நீங்கள் வேலை பார்க்குறீங்க, நீங்களே வந்து முதலீடு பட்டு செய்கிறீங்க, நான் நான் தான் ஒர்க்கிங் பார்ட்னர், நான் தான் ஓனரு, நான் தான் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சரியா, இண்டிபெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சுயமாக இருக்கிறவங்களுக்கு மகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக சனி பகவான் வந்து சுயமாக இயங்குற கிரகம் தான். சரியா, அவர் வந்து அவருக்குன்னு ஒரு பாதை வச்சுருப்பார், கொள்கை வச்சுருப்பார், அடுத்தவங்களை சாராமல் இருப்பார். சரியா, தனக்குன்னு ஒரு இது வச்சுருக்கிறதுனால தான் அவருக்கு ரொம்ப கிரேஸ் இருக்குது. அதனால் இயல்பாக இருக்கிறவங்க, சுயமாக இயங்குறவங்களுக்கு அந்த காலகட்டம் மிக நல்லாயிருக்கும். சகோதர வழியில் சில கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். குறிப்பாக இளைய சகோதர வழியில் சில கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். அவர் ராசிக்கு மூணாம் இடத்துல இருந்து ராசிக்கு அஞ்சாம் இடத்தையும், ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும், ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. ஸோ குடும்பத்தில் அப்பா அப்பா வழியிலும் சரி, இளைய சகோதர வழியிலும் சில செலவுகள் இருக்கும். அதுபோக பித்து பிள்ளைகள் விஷயத்தில் செலவுகள் இருக்கும். உங்களுக்கு குழந்தைகள் இருந்தாலும் செலவுகள் இருக்கும். பெண் பிள்ளைகள் விஷயத்தில் செலவுகள் இருக்கும். சுப செலவு தான் இருக்கும். குரு பார்வை வந்துருச்சுன்னா சுப செலவு தான் இருக்கும். உங்கள் பிள்ளைகளை கட்டி கொடுப்பீங்க, ஏன்னா கண்டிப்பாக இருக்கும். அது இந்த சனி திசையில் நடக்கும். ஏன்னா எல்லாத்துக்கும் எப்படி சனி திசை நடக்கும்போது ஐம்பது வயசு ஆயிரும், குறைஞ்சது ஐம்பது வயசுக்கு மேலே போயிடும். அப்போ பிள்ளைகளை கட்டி கொடுக்குற மாதிரி தான் இருக்கும், பெண் பிள்ளைகளை கட்டி கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். அந்த சுப செலவு நடக்கும். ஸோ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தேழில் உங்களுக்கு சுப செலவு கொடுத்துருவாரு. அதே நேரத்தில் ஒரு கடமையை செஞ்சிருவீங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். கடமைனாலே சனி பகவான் தாங்க. கடமைனாலே சனி பகவான் தான். கடமையை செய், கடமைக்கு வந்து சனி பகவான் தான். கடமையை கரெக்டாக செய்வீங்க. இப்போ இந்த சனி மகா திசை நடக்கிறவங்களுக்கு நிறைய கடமைகள் செய்வீங்க. நீங்கள் எதுக்கு படைக்கப்பட்டீங்களோ அந்த படைப்பின் நோக்கத்தை நிறைவேற்றுவீங்க. இப்போ மகர ராசியில் சனி மகா திசை நடக்கும். நான் சனி மகா திசைக்கு வேணால் அடுத்த வீடியோ போடுறேன். சனி மகா திசை நடக்கிறவங்களுக்கு, பத்தொம்பது வருஷம் நடக்கிறவங்களுக்கு முக்கியமான கடமையெல்லாம் செய்வீங்க. வாழ்க்கையில் நான் பிறந்ததை என் கடமையை செஞ்சுட்டேன், என் பிள்ளையை கட்டி கொடுத்துட்டேன், வீடு கட்டிட்டேன், சரியா, நான் ஒரு லெவலுக்கு செட்டில் ஆகிட்டேன் அப்படின்னு செட்டில்மெண்ட் ஆவீங்க. சனி பகவானே செட்டில்மெண்ட் தான். ஒரு மனிதனுக்கு செட்டில்மெண்ட்டை கொடுப்பாரு. அவர் நல்ல நிலைமையில இருந்தாருன்னா சூப்பரான செட்டில்மெண்ட்டை கொடுப்பாரு. நல்ல நிலைமையில இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்தையும் டிஸ்டர்ப் பண்ணிடுவார், கொலாப்ஸ் பண்ணி விட்டுட்டு போயிடுவார். ஸோ சனி பகவான் வந்து ஜனன ஜாதகத்தில் நல்லா இருக்கணும், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ராசிக்கு மூணாம் இடத்துல ஆறாம் இடம் பத்தாம் இடம் பதினொன்றாம் இடத்துல இருக்கணும். ஒன்பதாம் இடத்துல இருந்தாலும் பரவாயில்ல, அப்பா அவனை தகப்பனை கெடுத்து நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஸோ சனி பகவான் ராசி லக்கணத்துக்கு மூணு ஆறு ஒம்பது பத்து பதினொன்றில் இருக்கிறவங்களுக்கு இந்த சனி பயிற்சி நல்லாயிருக்கும். அதுபோக சனி மகா திசை நடக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுபோக கூடுதலாக செவ்வாய் திசையில் சனி புத்தி, ராகு திசையில் சனி புத்தி, இது ரெண்டுமே நல்லா இருக்காது. சனி பகவான் என்ன தான் சூப்பராக இருந்தாலுமே ராகு திசையில் சனி புத்தி வந்து வாட்டும். அதே மாதிரி சனி திசையில் ராகு புத்தியும் போட்டு புரட்டி எடுக்கும். இந்நேரம் ரொம்ப நூதனமாக இருக்கணும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ரொம்ப நம்ம கண்ட்ரோலாக இருக்கணும், ரொம்ப தெளிவாக இருக்கணும், ரொம்ப விழிப்புணர்வாக இருக்கணும். பூஜை புனஸ்காரம் வழிபாடு ரொம்ப செய்யணும். எப்படி இருந்தாலும் எங்கே போனாலும் வந்து நம்மளை போட்டு அமுக்கும். இந்த ராகு திசை சனி புத்தி, சனி திசை ராகு புத்தி, செவ்வாய் திசை சனி புத்தி அப்படித்தான் இருக்கும். புதன் திசை சனி புத்தி பிரச்சனை பண்ணாது, குரு திசை சனி புத்தி பிரச்சனை பண்ணாது. ராகு திசை சனி புத்தி, செவ்வாய் திசை சனி புத்தி, அதுபோக சனி திசையிலும் சனி புத்தி, இதெல்லாம் வந்து ரொம்ப காம்ப்ளிகேஷனாக இருக்கும். அவங்களுக்குலாம் சனி பகவான் ஜனன ஜாதகத்தில் கெட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப பாடாக படுத்துருவார். சரியா நேரில் அவங்க தான் வழிபாடு பூஜை புனஸ்காரம் அதிகமாக பண்ணணும். சரி, அதையும் நான் சொல்லி தான் ஆகணும். சில நேரங்களில் சில தவ சில பலன்களை சொன்னாலுமே அமைப்பு ரீதியாக சொல்லணும். ஏன்னா நீங்கள் வந்து உங்கள் ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் எப்படி இருக்காருன்னு எனக்கு தெரியாது. அவர் நல்ல லக்கணத்தில் உட்காந்துருக்கணும். சரியா? குரு சுக்கிர தொடர்பை பெறணும். குரு லக்கணத்துக்கு யோகாதிபதி சாரத்தை வாங்கணும். சரியா? யோகாதிபதி சாரத்தை வாங்கணும். அவர் தான் வீட்டுக்கு வந்து மறையாமல் இருக்கணும். தான் வீட்டுக்கு அவர் மறையாமல் இருக்கணும். சரியா? மகரத்துக்கு மர மகரத்துக்கும் கும்பத்துக்கும் மறையாமல் சனி பகவான் ஒரு வீட்டில் இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. அப்படி பார்த்தோம்னா மேசத்தில் இருக்கலாம், மகரத்துக்கு மறையாமல் இருப்பார். இருந்தாலும் கும்பத்துக்கு கொஞ்சம் மறைவார். ரிஷபத்தில் இருக்குது சூப்பர். ரிஷபத்தில் சனி பகவான் இருக்க பிறந்தவர்கள் கொடுத்து வைத்தவர்கள். அடுத்து மிதுனம் பரவாயில்ல. கடகம் கடகம் சரியில்லை. சிம்மம் சிம்மம் சரியில்லை. கன்னி கன்னி பரவாயில்ல. துலாம் சூப்பர். விருச்சிகம் சூப்பர். தனுசு சுமார். மகரத்தில் இருந்தாருன்னா ஏழரை சனி. சரியா? ராசிலே இருப்பார், ஏழரை சனி. கும்பத்தில் இருந்தாருன்னா ஏழரை சனி. மகர கும்பம் தனுசுல இருந்தாருன்னா ஏழரை சனி. ஸோ சனி பகவான் தனுசு மகர கும்பத்தில் இருந்து இருக்க பிறந்தவர்கள் அந்த அளவுக்கு வாழ்க்கையில் ஜொபிக்க முடியாது, வாழ்க்கையில் வந்து ஜொலிக்க முடியாது, சரியா? பெர்ஃபார்ம் பண்ண முடியாது. ஏழரை சனியில் தான் பிறந்திருப்பாங்க. ஏழரை சனி வரும்போது அஷ்டம சனி அர்த்தாஷ்டம சனி வரும்போதெல்லாம் ரொம்ப சங்கடப்படுவாங்க. மீனத்தில் இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? மீனத்தில் இருக்கலாம். ஸோ இப்போ நான் சொன்ன இடத்துலலாம் சனி பகவான் இருந்தாருன்னா இப்போதைக்கு ரொம்ப கூடுதல் நல்லாயிருக்கும். சரியா நேர்களே? ஓகே. அதே மாதிரி சில சமயங்களில் தனிமையாக இருப்பீங்க. சரியா? சன் தனிமையில் இருப்பீங்க, சோர்வாக இருப்பீங்க, மனச்சோர்வு இருக்கும். சந்தேகப்படாதீங்க, சந்தேகத்தை விட்டுருங்க. ஏன்னா அவர் மூணாம் இடத்துல இருந்தாருன்னா நிறைய சந்தேகப்பட வைப்பார். எடுத்ததுக்கெல்லாம் சந்தேகப்படுவீங்க. சந்தேக சந்தேக கோணத்தை விட்டுருங்க. சந்தேகப்படாமல் இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகலாம். குறைவாக பேசணும், ரொம்ப பேசக்கூடாது. இப்போ நான் என்ன பண்ண முடியும், என் தொழிலே வந்து பேசுகிறது தான். இப்போ எனக்கு வந்து நான் உத்திராட நட்சத்திரம், மகர ராசி, விருச்சிக லக்கணம். எனக்கு இப்போ சனி மகாதசையில் சனி புத்தி தான் நடக்குது. நான் பேசாமல் இருக்க முடியாது. குறைவாக பேசணும்னு நான் சொல்கிறேன், இருந்தாலும் என்னால் முடியாது. இது கர்மா. சரியா? அந்த காரியத்தில் இருக்கிறவங்க பேசி தான் ஆகணும். டீச்சர் வேலை பார்க்குறவங்க சொல்லிக் கொடுத்து தான் ஆகணும். லெக்சரர் வேலை பார்க்குறவங்க பேசி தான் ஆகணும். ஒரு நாளைக்கு மூணு மூணு ஹவர் கிளாஸ் எடுக்கணும். சரியா? அது போய் டியூஷன் எடுப்பாங்க, பேசிட்டு தான் இருக்கணும். சரியா? பின்னணி பாடகர்கள், எஃப்எம் ரேடியோவில் பேசுகிறவங்க, இன்னும் நிறைய பேர் பேச்சாளர்லாம் பேச்சை முதலீடாக வச்சுருக்கிறவங்களாம் பேசி தான் ஆகணும். இருந்தாலும் தேவை அறிஞ்சு பேசுங்க, அவசர முடிவுகளை தவிர்த்துருங்க. சரியா?
சில நேரத்தில் வந்து உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாது, உணர்ச்சிகளை வெளிப்படுத்துகிற சிக்கல் இருக்கும். அதனால் உணர்ச்சி வசப்படாதீங்க, சரி சரின்னு போங்க. சரியா? எடுத்ததுக்கெல்லாம் கோவப்படாதீங்க, மிக சிறப்பாக இருக்கும். மூணாம் வீட்டில் இருக்கிறது நல்ல பலன்கள் தான். சரியா? சனி பகவான் வந்து மூணாம் வீட்டில் இருக்கிறது வந்து பொதுவாக நல்ல பலன்களை கொடுப்பாரு. என்ன பார்க்குற இடத்த கொஞ்சம் கெடுப்பார். சுயசாரத்தில் இருக்கிறாரு. பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பிள்ளைகள் விஷயத்தில் ஏதாவது செலவுகள் வரும். உங்களுக்கு வந்து இப்போதைக்கு சுக்கிரன் வந்து ராசியில் இருக்கிறாரு. அஞ்சு கூட ராசியில் கொஞ்சம் இடிபாடில் தான் இருக்கிறாரு. ஸோ இந்நேரம் வந்து பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் செலவுகள் இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பெருமாள் கோயிலுக்கு அடிக்க தூரம் போங்க. சரியா? பெருமாள் கோயிலில் போய் பெரும் தாயாரையும் பெருமாளை கும்பிட்டு ஆஞ்சநேயர் வழிபாட்டு வந்தீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். ஃப்ரீயாக இருக்கிற நேரம் கற்பனசாமியும் வழிபாடு பண்ணலாம். சரியா? செவ்வாய்க்கிழமை செவ்வாய் உரையில் போகணும். இரவு எட்டு டு ஒம்பது கற்பனசாமி வழிபாடு பண்ணீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், சனி பகவான் சரியில்லாதவர்கள், சனி மகா திசை நடக்கிறவங்க கற்பனசாமி வழிபாடை தொடர்ந்து பண்ணணும். அந்த மந்திரத்தை சொல்லணும். அந்த மந்திரம் வேணுங்கிற என்கிட்ட கேளுங்க, உங்களுக்கு நான் அனுப்பிவிடுவேன். கிருஷ்ணாய கிருஷ்ண வர்ணாய கிருஷ்ணபுத்திராய மகாகாலாய மகாருத்ராய ஸ்ரீ கற்பனசாமியே நமோ நம. அந்த மந்திரத்தை மனப்பாடம் பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்கணும். அது இந்த சனி மகா திசை நடக்கிறவங்க சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா அருமருந்து. ஏன்னா அவர் வந்து கட்டுப்படுவார். ஐயப்பன், ஐயனார், பதினெட்டாம் படி கருப்பசாமி, இந்த மூணு பேர்த்தையும் கும்பிடணும். சரியா? ஆஞ்சநேயரை கும்பிடலாம். ஆனால் சில கிராமத்தில் வந்து ஆஞ்சநேயர் கோயில் இருக்காது. கருப்பசாமி கோயில் இருக்கும், ஐயனார் கோயில் இருக்கும், ஐயப்பன் கோயில் இருக்கும். ஐயப்பன் கோயில் கூட கொஞ்சம் சிட்டி ஏரியாவில் தான் இருக்கும், கிராமத்துலலாம் இருக்காது. கிராமத்தில் பதினெட்டாம் படி ஐயனார் கோயில் தான் இருக்கும். நீங்கள் அவங்கள போய் வழங்கலாம். சரியா? செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது, இல்லைன்னா சனிக்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது கும்பிட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த தெய்வங்களோட வழிபாடு பண்ணிங்கன்னா சனி பகவான் வந்து மனம் குளிர்ந்து நல்ல பலன்களை கொடுப்பாரு. அதுபோக அவருக்கு வந்து என்ன பண்ணணும்னா சனிக்கிழமை எள்ளு விளக்கு போடணும். சரியா? எள்ளு நல்லெண்ணெய், நல்லெண்ணெயில் கொஞ்சம் எள்ளு போட்டு விளக்கு போடணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. நல்லெண்ணெயில் திரி போட்டுட்டு வெள்ளு போடணும், நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. அதுபோக சனிக்கிழமை நல்லெண்ணெய் சாப்பாடில் சேர்த்துக்கோங்க. கருப்பு உளுந்தம்பருப்பு சாப்பிடுங்க. சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. மாதம் மாதம் வார வாரம் முடியலன்னா மாதத்தில் ரெண்டாம் சனி நாலாம் சனி தலையில் கொஞ்சம் நல்லெண்ணெயை வச்சு சீக்கப்பட்டு குளிச்சிருங்க. அன்றைக்கி வந்து உளுந்தம்பருப்பு சாதம், துளி உளுந்தம்பருப்பு, கருப்பு உளுந்தம்பருப்பு சாதம் மதியம் சாப்பிட்ருங்க. சரியா? அதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உடம்பு நல்லா இருக்கும், உடம்பு உ குளிர்ச்சியாகும், உடம்புல உள்ள அந்த இதெல்லாம் போயிடும், தோஷமெல்லாம் குறைஞ்சிரும். இந்த திருஷ்டி கண்ணீரல் அதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் சரியாக போகும். அதுபோக நல்லெண்ணெய் வந்து உடம்புக்கு நல்லது, வயிற்று பிரச்சனை தீர்க்கும், வயிற்றில் உள்ள உஷ்ணத்தை குறைக்கும். சரியா? இதெல்லாம் ஒன்று ரெண்டு இருக்குது, நான் சொல்கிறேன், நிறையவா சொல்லலை, நிறையா சொல்லலை. சரியா? நானும் வீடியோவை வந்து ஷார்ட்டாக தான் சொல்கிறேன். இந்த நட்சத்திர பயிற்சிக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். சனி பகவானோட நட்சத்திர பயிற்சி எப்படி இருக்குன்னு. ஒரு நல்லா தான் இருக்குது. மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லாயிருக்கும். சரியா? மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ரிஷப லக்கணத்துக்கு மிக நல்லா தான் இருக்கும். ரிஷப லக்கணத்துக்கு மிக நல்லா இருக்கும். தாயார் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தாயார் வண்டி வாகன யோகத்தில் வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மிதுன லக்கணம், மிதுன லக்கணத்துக்கு சூப்பராக இருக்கும். மிதுன லக்கணத்தில் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த சனி பயிற்சி வந்து மிக சிறப்பாக இருக்கும். அடி கொடுத்தாலும் பிடி கொடுக்க மாட்டீங்க, கபடியாக இருப்பீங்க, நல்ல ஒரு காரியம் பண்ணுவீங்க, காரிய வெற்றி இருக்கும், தொட்ட காரியமெல்லாம் தொடங்கும். கடகலக்கணம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? கடகலக்கணத்தில் பிறந்தவங்க வந்து கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்கணும், குடும்பத்தில் கவனமாக இருக்கணும். கடன் கடன் ரொம்ப வாங்கிறாதீங்க, குடும்ப சேவைக்காக கடனை வாங்கிறாதீங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க.
சிம்ம லக்கணம், சிம்ம லக்கணத்துக்கு நல்லா தான் இருக்கும். அரசாங்க வேலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அரசு அரசாங்க வேலையில் அரசியல்வாதிகள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கன்னியா லக்கணம் நல்லா இருக்கும், விரயம் இருக்கும். சரியா? கொஞ்சம் தூரதேசத்தில் விரயம் இருக்கும், பிள்ளைகளால் செலவு இருக்கும், உத்தியோக ரீதியாக அங்கிட்டு அலைஞ்சிட்டு இருப்பீங்க. துலா லக்கணம் சூப்பராக இருக்கும், லாபம் அதிகமாக இருக்கும், தொழில் வியாபாரத்தில் லாபம் இருக்கும். குறிப்பாக அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல லாபத்தை கொடுக்கும். விவசாயம் நல்ல லாபமாக இருக்கும். ஸோ துலா லக்கணத்தில் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். பொதுவாக மகர ராசியில் துலா லக்கணத்தில் பிறக்கலாங்க. துலா லக்கணம், விருச்சிக லக்கணம், ரிஷப லக்கணம், கடக லக்கணம், இது மேச லக்கணம், மீன லக்கணம், இதில் தான் பிறந்தவங்க தப்பிச்சிருவாங்க மகர ராசியில். சனி பகவான் அந்த அளவுக்கு தொல்லை கொடுக்க மாட்டார். சரியா? நான் இன்னொரு நாள் இந்த தான் போடுறேன், எந்தெந்த லக்கணத்துக்கு எப்படி எப்படி பலன்கள் கொடுப்பாருன்னு சனி பகவான் போடுறேன். பட் வந்து இப்போதைக்கு வந்து தனுசு துலா லக்கணத்துக்கு சூப்பர் பலன்கள் கொடுப்பார். விருச்சிக லக்கணத்துக்கு பிரச்சனை இல்லை. சரியா? விருச்சிக லக்கணத்துக்கு நல்லா இருக்கும், கர்மம் நல்லா இருக்கும், காரியம் நல்லா இருக்கும், தொழில் வியாபாரம் நல்லா இருக்கும், மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. விருச்சிக லக்கணத்தை பிறந்தவங்களுக்கு சனி பெயர்ச்சியில் நல்லா தொழில் பண்ணுவீங்க. சரியா? தொழில் நல்லா இருக்கும். நீங்கள் சார்ந்த தொழில் எந்த தொழிலாக இருந்தாலும் சரி. சரியா? ஒரு பெட்டி கடை வச்சாலும் பெட்டி கடையில் நல்லா லாபம் வரும். தனுசு லக்கணம், தனுசு லக்கணத்துக்கு நல்லா தான் இருக்கும். சரியா? ஒன்றும் பெரிய பிரச்சனையெல்லாம் இருக்காது, நல்லா இருக்கும். அப்பா வழி சொத்துக்கள் கிடைக்கும், அப்பா வழி உறவுமுறைகள் நல்லா இருக்கும், பங்காளிகிட்ட வழக்கம் இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மகர ராசி மகர லக்கணம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும், தூர தேசத்தில் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும், வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக இருக்கணும், யாருக்கும் முன்ஜாமீன் கழுத்து போடக்கூடாது. சரியா? தேவையில்லாமல் யாருக்கும் பணம் கொடுக்கக்கூடாது, ஆழம் பார்த்து காலை விடணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். கும்பலக்கணம், கும்பலக்கணத்துக்கு நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் திருமண உறவில் சில பிரச்சனைகள் வரும். கணவன் மனைவி உறவு, இணக்கம், இன்டகிரேஷன், நண்பர்கள், சொந்த பந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? சனி பகவான் ஏற்கனவே கும்பலக்கணத்துக்கு வந்து அதிபதியாக வருவார், லக்கணாதிபதியாக வருவார். இருப்பினும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா நேர்களே? மற்றவங்க விஷயத்தில் கொஞ்சம் ஷேரிங்கில் கவனமாக இருக்கணும். மீன லக்கணத்துக்கு மீன லக்கணத்துக்கு சூப்பராக இருக்கும். மகர ராசி மீன லக்கணத்தை பிறந்தவங்களும் நல்லா இருக்கும். சரியா? பட்டையை கலப்புவீங்க, உத்தியோகத்தில் நல்ல ஒரு உயர்வு இருக்கும், உத்தியோகம் நல்லா கிடைக்கும், உத்தியோகத்தில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க. தனியார் உத்தியோகமாக இருந்தாலும் சரி, அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, மிகச்சிறப்பாக இருக்கும். கூடுதலாக அரசு உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ இப்போ வந்து மகர ராசிக்கு வந்து இந்த சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நடக்குது. உத்திராட ஒன்றாம் பாதத்திலிருந்து சாரி உத்திரட்டாதி ஒன்றாம் பாதத்திலிருந்து ரெண்டு மூணு நாலுக்கு போகிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது, நல்லாவும் இருக்குது. வழிபாடு அதிகப்படுத்திக்கோங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு அதிகப்படுத்திக்கலாம். நான் சொன்ன மாதிரி கருப்பணசாமி, ஐயனார், ஐயப்பன் வழிபாடு அதிகப்படுத்திக்கோங்க, மிகச்சிறப்பாக இருக்கும். வேறு என்ன சார் பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட அனுசரித்து போங்க. சரியா? அவங்ககிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுபோக வந்து கடித போக்குவரத்து, கம்யூனிகேஷன்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா நேயர்களே? மற்றபடி நல்லா இருப்பீங்க. தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு நல்லா சாதனை பண்ணுவீங்க, நல்லா இருப்பீங்க. மற்றவங்க பாராட்டுற விஷயத்தில் நல்லா இருப்பீங்க. சனி பகவான் அதெல்லாம் செய்வார், மிகச்சிறப்பாக இருக்குது. சரியா நேயர்களே? வருமானம் நல்லாயிருக்கும். சரியா? ரெண்டாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்துல குரு வீட்டில் இருக்கிறதுனால, தனகாரன் வீட்டில் இருக்கிறனால பொருளாதாரம் நல்லாயிருக்கும். பணத்தை சேமிங்க. சரியா? சேமிக்கணும். சரியா? சமை பணத்தை சேமிக்கிறது வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு கேந்திரமாக இருக்கிறாரு. பன்னெண்டு கூடிய வீட்டிலே இருக்கிறதுனால கொஞ்சம் விரயமும் ஆகும். சேமிக்கணும்னு நினைப்பீங்க, விரயமாகும். சுப விரயமாக மாற்றிருங்க.
பணம் உங்கள்கிட்ட இருந்தால் செலவாயிரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, சனி பகவான் வந்து செலவை கொடுக்குற கிரகம் தான், கடனை கொடுக்குற கிரகம் தான். சரியா? கொடுப்பாரு, அவர் கொடுக்குறத யாரும் தடுக்க முடியாது. ஆனால் மற்றவங்க கொடுக்குறதெல்லாம் தடுப்பார். அவர் கொடுக்குறத என்ன பண்ணணும்னா நேரம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுங்க. சரியா நேர்களே? இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். பேங்கில் போடுங்க, இல்லைன்னா ஆர்டி எடுங்க, கோல்டில் டெபாசிட் பண்ணுங்கள், இதெல்லாம் பண்ணுங்கள். நீங்கள் நினைப்பீங்க, என்னடா எனக்கு க வரவுக்கே க செலவுக்கே காசு இல்லை, நாங்கள் டெபாசிட் பண்ண அப்படின்னு நினைப்பீங்க. நான் எல்லாத்துக்கும் சொல்லலை, சில பேருக்கு வருமானம் இருக்கும். சரியா? மகர ராசியில் எல்லாருமே கஷ்டப்படுறாங்க அப்படிலாம் இல்லை, ஓரளவு எல்லோரும் நல்லா தான் இருக்கிறாங்க. சரியா? நல்லா இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன் நான். நான் எல்லாத்துக்கும் சேர்த்து தான் சொல்லுவேன். கஷ்டப்படுறவங்களுக்கு தான் பலன் சொல்லணும்னு கிடையாது, நல்லா இருக்கிறவங்களும் பலன் சொல்லுவேன். சரியா? சில பேர் நினைக்கிறாங்க முடியாதவன் தான் ஜோசியம் பார்க்கணும், ராசி பலன் கேட்கணும், அப்படிலாம் இல்லைங்க. ஆஸ்பத்திரி அதுக்காக கட்டி வச்சிருக்காங்க அப்படிலாம் கிடையாது. சில பேர் சும்மா செக்கப்புக்கு போவாங்க, சில பேர் முடியாமலே போவாங்க. ஆஸ்பத்திரியில் டாக்டர் வருவார், டாக்டர் முடியாமல் இருக்குது, அவர் கடமைக்கு அவர் வராரு. சரியா? அதனால் என்றைக்குமே நெகட்டிவாகவே எடுக்கக்கூடாது. சனி பகவானா கெடுதல் தான், ராகுனா கெடுதல் தான் அப்படிலாம் கிடையாது. அவங்க யோகத்தையும் கொடுப்பாங்க, நல்ல நிலைமையில இருக்கணும். இப்போ சனி பகவான்லாம் வந்து இப்போ நீங்கள் மகர ராசி மீனத்தில் இருக்கிறாரு, நீங்கள் வந்து இப்போ துலா லக்கணத்தை பிறந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். லக்கணத்துக்கு ஆறாம் இடம், ராசிக்கு மூணாம் இடம், சூப்பராக இருக்கும். துலா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இப்போ சனி மகா திசை நடச்சுன்னா சூப்பராக இருக்குங்க. இவ்வளோ தாங்க, ஒரு வரியில் வே ஜோ வேஷத்தை வீடியோ முடிச்சுட்டு போயிடலாம். துலா லக்கணம் மகர ராசி சனி மகா திசை நடச்சுன்னா சூப்பராக இருக்கும். அவர் மீனத்தில் இருக்கணும். லக்கணத்துக்கும் ராசிக்கும் அவர் உபசார ஸ்தானத்தில் இருப்பார். ராசிக்கு மூணாம் இடம், லக்கணத்துக்கு ஆறாம் இடம், நல்லாயிருக்கும். சரி, சனி திசை புதன் புத்தி, சனி திசை சுக்கிர புத்தி, சனி திசை செவ்வாய் புத்தி, இதெல்லாம் நல்லா இருக்கும். சரியா? நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஆ சனி நல்ல பலன்களை கொடுப்பாரு. பட் நம்ம வந்து நேர்மையாக இருக்கணும். சனி திசை நடக்குன்னா நம்ம முடிஞ்சளவு நேர்மையாக இருக்கணும். மற்றவங்ககிட்ட மற்றவங்க பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது. கரெக்டாக இருக்கணும், கடமையை செய்யணும், கண்ணியமாக இருக்கணும். கட்டுப்பாடோடு இருந்தோம்னா சனி பகவான் மாதிரி யாரும் கொடுக்க மாட்டாங்க. சனி பகவான் கொடுக்குற அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, பலன்கள் நீடிச்சு இருக்கும். உங்கள் நம்ம காலம் முடிஞ்சு அடுத்த காலத்திலே இருக்கும். சனி பகவான் ஒருத்தவன் கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து உடனே போகாது, தலைமுறை தாண்டி இருக்கும். பேரன் பேத்தி அவனோட பிள்ளையெல்லாம் அதை கொண்டாடுவாங்க. ஏ எங்கள் தாத்தா கட்டின வீடுடா இது, அறுபது எழுபது வருஷம் ஆச்சு அப்படிம்பாங்க. எப்போ சொல்லுவாங்க? ரெண்டாயிரத்தி இப்போ என்ன நடக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் சொல்லுவாங்க. சரியா? ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் சொல்லுவாங்க. அப்போல்லாம் நம்ம இருக்க மாட்டோம். பேரன் பற்றி சொல்லுவாங்க, ஏது எங்கள் தாத்தா கட்டின வீடு நல்ல பெரிய பங்களா மாதிரி கட்டியிருக்கிறாரு, நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா தாத்தாவுக்கு வந்து சனி மகா திசையில் அந்த சனி பகவான் நல்ல நிலமையிலேருந்து அந்த செல்வத்தை கொடுத்துப்பார், பணத்தை கொடுத்துப்பார். அவர் அந்நேரம் அந்த வீடை கட்டியிருப்பார். ஸோ சனி பகவான் கொடுக்குற சொத்து எதாக இருந்தாலும் சரி, பெனிஃபிட் எதாக இருந்தாலும் சரி, காலம் கடந்து நிற்கும். மற்ற கிரகங்கள் கொடுக்கறதெல்லாம் கொஞ்ச நாள் ஓடி போயிடும். நம்ம நம்ம பார்த்துருக்கோமே, நம்ம நம்ம வாழ்க்கையில் பாருங்கள், சில பேர் நல்லா இருப்பானுங்க, வீடு மனை வண்டி வாகனம் கட்டி ஜம் ஜம்னு இருப்பான். ஒரு பத்து வருஷம் கழிச்சு பார்த்தா ஆளே இருக்காது, அட்ரஸே இருக்காது. அவனா ஏன் அவன் எல்லாம் விற்றுட்டு ஓடிட்டான்ப்பா, அவங்க பாவம்ப்பா, அவன் பிள்ளை சரியில்லை, பயங்கர ஆட்டம் போட்டான், எல்லாத்தையும் விற்றுட்டு பாவம் ஊரை விட்டு போயிட்டான் அப்படிம்பாங்க. மற்ற கிரகங்கள் கொடுத்துருக்கோம், மற்ற கிரகங்கள் கொடுத்துருக்கோம், அதில் சொத்து அந்த அளவுக்கு நினச்சிருக்காது. ஆனால் நீடித்து ஒரு ஒருத்தங்களுக்கு புகழ் நிலைக்கணுமா சனி பகவான் கொடுக்கணும். மக்கள் செல்வாக்காக இருந்தாலும் சரி, எந்த செல்வாக்காக இருந்தாலும் சரி, சொத்து பற்றி எதாக இருந்தாலும் சரி, சனி பகவான் ஒருத்தர் கொடுத்துட்டாரு வச்சுக்கோங்களேன், அதை யாராலும் எடுக்கவே முடியாது. அதனால தான் அவர் வந்து மக்கள் தொடர்பில் இருக்கிறார். மக்கள் செல்வாக்கணும்னா சனி பகவான் நல்லா இருக்கணும். இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். ரைட் நேயர்களே, இந்த வீடியோ இதோட நிறைவு பண்ணுறேன். சரியா? இந்த வீடியோ இன்றைக்கி வந்து எனக்கு ரெஸ்ட்டு தான். சரி, இருந்தாலும் மகர ராசிக்கு இந்த த தகவலை சொல்லிடுவோம். ஏன்னா ராசிநாதன் நட்சத்திர பயிற்சி ஆறாரு. அந்த நட்சத்திர பயிற்சி வந்து உங்களுக்கு நல்லா இருக்கணும், அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். தைரியமும் தன்னம்பிக்கை இருக்கும். தொழில் வாழ் தொழிலில் நல்ல நேர்மறையான ஒரு அணுகுமுறை இருக்கும். நிதி நிலைமை நல்லா இருக்கும். எடுத்த காரியம் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். சரியா? அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வெளிநாடு செல்ல போகிறவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. மிக சிறப்பாக இருக்கும். நல்லா இருக்குது, நல்லபடியாக வச்சுக்கோங்க. சிறப்பாக இருக்குது. சனி பகவான் வந்து நல்ல பலன்களை தான் கொடுக்குறாரு. வாழ்த்துக்கள் நேயர்களே. வழிபாடை மட்டும் பண்ணுங்க. அதுபோக தொடர்ந்து வீடியோ பாருங்கள். உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. சனி மக சனி மகா திசையில் என்னென்ன புத்தி நடக்கிறதுக்கு என்னென்ன பரிகார வழிபாடு பண்ணனாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஃபோன் அடிக்காதீங்க. சரியா? கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நான் அந்த தகவலை சொல்வேன். அதுபோக சனி மகா திசை நடக்கிறவங்க, சனி புத்தி நடக்கிறவங்க வந்து சீதாராமன் கல்யாணத்தோட ஆஞ்சநேயர் இருப்பார். சரியா? ராமர், லட்சுமணர், சீதாம்மா, அந்த அந்த ஆனது பேர் என்ன பேர், அங்கதன், இவங்கெல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு அஞ்சு பேர் இருக்கிற மாதிரி, அஞ்சு ஆறு பேர் இருக்கிற மாதிரி ஃபோட்டோ இருக்கும். அந்த ஃபோட்டோவை மகர ராசி கும்பிடலாம். மகர ராசிக்கு உண்டான ஆஞ்சநேயர் வந்து அவர் தான். அதாவது வந்து சீதா கல்யாணத்தோடு இருப்பார். அதாவது ராமர் பட்டாபிஷேகத்தோடு உட்காந்துருப்பார். ராமர் வந்து வனவாசம் முடிஞ்சு பட்டாபிஷேகம் அந்த ஃபோட்டோவில் ராம் ஆஞ்சநேயர் இருப்பார். அந்த ஆஞ்சநேயர் தான் கும்பிடணும். மகர ராசி நேயர்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணணும்னா பட்டாபிஷேகத்தில் இருக்கிற ஆஞ்சநேயர் வழிபாடு தான் பண்ணணும். அந்த ஃபோட்டோவை பிரிண்ட் அவுட் எடுத்து ஃப்ரேம் பண்ணி வீட்டில் வச்சு கும்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். சனி மகா திசை நடக்கிறவங்க, அதுபோக சனி புத்தி நடக்கிறவங்க செய்யலாம். சில பேர் யோசனை பண்ணுவாங்க, ராமர் படத்தை வீட்டில் வச்சு கும்பிடலாமான்னு. அதெல்லாம் கும்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மனசு தான் முக்கியம். சரி, அதில் நீங்கள் சங்கடப்பட்டீங்க அப்படின்னா ஆஞ்சநேயர் நாமத்தை சொல்லுங்கள். சரியா? ஆஞ்சநேயர் படத்தை வச்சு கூட கும்பிட்டுக்கலாம். சரியா? இப்போ நான் என் வீட்டில் இந்த என் பக்கத்தில் லெஃப்ட் சைட்லேயே நான் ராமர் படம் தான் வச்சுருக்கிறேன். சரியா? ராமர், ஆஞ்சநேயர், அவர் பக்கத்தில் இவர் இருக்கிறாரு. சரியா? நாதமுனி. எதுக்கு சொல்ல வரேன்னா, இது வந்து அயோத்தியில் எடுத்தது. உத்தரப்பிரதேசத்தில் இப்போ ராமர் கோயில் கட்டினாங்கல்ல, அங்கே போயிட்டு வந்து அந்த படத்தை தான் நான் ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ ராமரே இருக்கிறார் என் வீட்டில். சரியா? என் நல்லது தான். அந்த கீழே அந்த கோயில் இருக்குது, அந்த புதுசாக இப்போ கட்டின ராம ஜென்ம பூமியில் கட்டினாங்கல்ல, அந்த கோயிலில் இருக்கிற ராமர் ஆஞ்சநேயர் படத்தை வச்சு நான் கும்பிட்றேன். அதனால் ஒன்றும் இல்லை, மனசு தான் நமக்கு வந்து சுத்தமாக இருக்கணும். சரியா நேயர்களே? அதனால் ராமர் படத்தை வச்சு கும்பிடலாம், அதனால் ஒன்றும் கிடையாது. வாழ்த்துக்கள். எல்லாமல் இறைவன் மகர ராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளும் கொடுப்பார். அனைத்து நலங்களும் வளங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க்கை நிறைந்த வளம் பெறுக. நான் அந்த ஃபோட்டோ வேணால் இமேஜ் இதில் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன். நான் இந்த வீடியோவில் அட்டாச் என்க்ளோஸ் பண்ணுறேன், வீடியோவில் வரும். இப்போ நான் வீட்டில் பூஜை ரூமில் வச்சு கும்பிட்ற படத்தை உங்களுக்கு அனுப்புகிறேன். அந்த படம் வேணுங்கிறவங்க கூட வாங்கிக்கலாம், கடையில் கிடைக்கும். இல்லைன்னா நான் கூட உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன், பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. சரியா? ஓகே நேயர்களே, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், நன்றி.